கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கான 40 நாட்கள். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏன் இந்த எனக்காக 40 நாள் நடத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உபதேசம் கொடுக்குறேன், போகிறாங்க, பயிற்சி பண்ணுறாங்க, நெற்றிக்கண் விழிப்பும் வருது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திமிர் எழும்புது. இதெல்லாம் எப்போ கடைசி காலத்தில் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னா, நான் கொடுத்த பயிற்சியில் சிலது தான் பெஸ்ட்டு, சிலதெல்லாம் பெஸ்ட்டு இல்லை அப்படின்னு சிலதை மட்டுமே செஞ்சுன்னு போயிடலாம், மற்றதெல்லாம் என்ன பண்ணிடலாம். நான் பயிற்சி பண்ணுறேன், அந்த கடைசி பயிற்சிக்கு மட்டும் எனக்கு நேரம் இருக்கிறது இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், காலைல 4 செஞ்சிடறேன், திரும்ப சாயந்தரம் நைட்டு வந்து செஞ்சிடலாமா சொல்லுங்கள். நான் என்கிட்ட ஆலோசனை வர கேட்குறது. ரெண்டாவது பாயிண்ட். சரி, வாழ்வியல் பாடங்களாக நடத்திட்டேன், புரிஞ்சிச்சானா புரிஞ்சிச்சுன்னு தர மண்டையாட்டு போயிடுது, திரும்பவும் அதே குருடி பழைய பழைய குருடி கதவை தரடின்ற மாதிரி போய் மாட்டிது. இதெல்லாம் பார்க்குறேன் நான். சரி, இந்த மனிதனுக்கு உதவுறதுக்கு என்ன செய்யலாம்? எனக்கு வாழ்நாள் இருக்குது, அவனுக்கும் வாழ்நாள் இருக்குது. அவன் அந்த ஆற்றுப்பத்தியத்துக்கு ஒரு 40 நாள் கொடுப்பான்னா நான் என்ன பண்ண முடியும்? அவனை முழுசுமா தயார் பண்ண முடியும். எங்கே இடிக்கணுமோ இடிச்சு, எங்கே அடிக்கணுமோ வச்சு, எங்கே சொட்டை தட்டணுமோ தட்டி, ஒரு 40 நாள் ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு அப்புறமா என்ன பண்ணலாம்? அந்த மனிதன் புரிஞ்சிச்சானா அதுக்கப்புறமா கூட முட்டாளாக போயிடலாம், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நான் 100% நினச்சது என்ன அப்படின்னா, கூப்பிட்டு வச்சு ஒன்று ஒன்றுமே எலாபரேட்டாக பண்ணி அவனுக்கு புரியுதான்னு பார்த்து அவனுக்கு கதை சொல்ல சொல்லி, நான் அவனுக்கு கதை சொல்லி, அவனை பாட வச்சு, அவனை பேச வச்சு, அவனை நடக்க வச்சு, அழகு பார்த்து ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தவழ்ந்து நடந்து நிற்க நடக்க போடணும்ல, அந்த மாதிரி நடக்க வச்சு, கூப்பிட்டு தர்க்கம் பண்ண வச்சு, பேச சொல்லி, எதனா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படம் சிறப்புன்னு அவங்கள சொல்ல சொல்லி, நானும் கூடவே போய் டக்குன்னு பெல்ட் வச்சு திருப்பி, ஆமாம் டேக் டைவர்ஷன் கொடுத்து பார்த்து இந்த பொம்பளை எவ்வளோ பெரிய ஆளுன்றதை காமிச்சு, நீ பெரிய ஆள் தான், நீ கையில் உணர்வு வச்சுன்னு இன்னும் என்ன பண்ணுவ வாங்க, அந்த அளவுக்கு நீ நல்லவோ அப்படின்னு புரிய வச்சு, உனக்கு உன்னை எனக்காக 40 நாள்னா எனக்கான 40 நாள் இல்லை, நான் சொல்லும்போது யாருக்கான 40 நாள் இது? உனக்கான 40 நாள் கூப்பிட்டு உட்கார வச்சு கும்மி வச்சு, இங்கே தப்பு பண்ணுற, இங்கே தப்பு பண்ணுற, வா எனக்கு கூட பார், நான் தானே உன்னை கூட வாழ்ந்துனுக்கிறேன், இப்படியெல்லாம் வாழ்க்கை எளிமையாக இருக்குது கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் 40 நாள். அப்போ நான் உன்னை கூட இருக்கிறேன், 40 வருஷம் இருந்தாலும் என்னை கூட இந்த கணக்கு வராது. என்னை கூடவே வாழ்ந்துங்கிற என் மனைவி அதை அடைய முடியாது, என் பிள்ளை என் பொண்ணு அது மாதிரிலாம் அடைய முடியாது. கவனித்தல் என்பது வேறு, வாழ்தல் என்பது வேறு. எனக்கு கூட சாதாரணமாக நீங்கள் எவ்வளோ நாள்லாம் என்ன பண்ணுங்களாம், ட்ராவல் பண்ணலாம், சத்சங்கத்துக்கு வரலாம், ஏன் பயிற்சி எடுத்துன்னு போய் கற்றுக்காம கூட விட்டுடலாம். அன்னைக்கு சார் நீங்கள் நான் ஏற்கனவே வந்துட்டேன் தெரியுமா அப்படின்ட்டு, ஏற்கனவே வரும்போது எவ்வளோண்ணா 500 ரூபா, இப்போ செகண்ட் டைம் வந்தால் 10,000 ரூபா தானே, பரவாயில்லன்னு கொடுக்குறோம்லாங்கிறான்.
ஏன்டா 500 ரூபாய்க்கு வாங்குறீ, செகண்ட் டைம் 10,000 ரூபாய் கொடுக்குறீங்க, நியாயமா? 9,500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாமா? இல்லை சார், இப்போ தான் உபதேசமே நீங்கள் 1,00,000 ரூபாய்க்கு வச்சுக்கிறீங்களே, 10,000 ரூபாய் ஈஸி தானே. சரி இப்போ மட்டும் கற்றுன்னு போய் என்னடா பண்ணுவோம்? ஒரு வருஷம் 10 2 வருஷம் 10 திரும்ப வரேன் செகண்ட் டைம் என்ன இப்போ? ஏன்னா அதை அவங்களால என்ன பண்ண முடியுதுன்னா ஃபாலோ பண்ணுறது இல்லை, செய்கிற விதம், செய்கிற ஸ்டைலு புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம். அதாவது உனக்கான 40 நாளை நான் கவனித்து உன்னை நீ சீர் பண்ணி ஒரு 40 நாள் ஒழுக்கமாக வாழ வச்சு அமிச்சேன்னா நீ சரியாக வாழ்வேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான சந்தர்ப்பம் தான். நல்லா சாப்பாடு போட்டு, ஆமாம், உங்களுக்கு ஃபீட்பேக்கில் சாப்பாடெலாம் போகிறதெல்லாம் சொல்லிட மாட்டாங்க. நல்லா சாப்பாடெலாம் போட்டு எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோ செஞ்சு, உங்ககிட்ட எவ்வளோ தூரம் உறவாட முடியுமோ அவ்வளோ உறவாடி, மனம் விட்டு பேசி. மனம் விட்டு பேசுறது நிறைய பேர் கிடையாது, தெரியாது. நிறைய பேருக்கு மனம் விட்டு பேசுறதுன்னா என்னன்னு தெரியாது. நிறைய பேருக்கு கோவப்படுறதுன்னா என்னன்னு தெரியாது. நிறைய பேருக்கு அன்புன்னா என்னன்னு தெரியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்? இதெல்லாம் கற்றுக் கொடுத்து வாழ்கிறது எப்படி, வாழ்க்கையை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு கொண்டாட வச்சு இந்த மாதிரிலாம் செஞ்சு அனுப்புறது தான் என் வேலை. ஒரு 40 நாள் உங்கள் வாழ்நாளில் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுசுமே சுவைக்கும், நல்லாயிருக்கும். அதில் பயிற்சி இருக்கும், பயிற்சி செய்வீங்க, பாடத்திட்டங்கள் இருக்கும், பாடத்தை படிப்பீங்க, விளையாட்டுத்தனமான விஷயங்கள்லாம் இருக்கும், பண்ணுவீங்க, கதை சொல்லுவீங்க, பாட்டு கேட்பீங்க, பாட்டு பாடுவீங்க, நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க, வாழ ஆரம்பிச்சிருவீங்க, நான் ரசிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறமாவும் வாழலனே ஆரம்பிச்சேனே. 40 நாள் போயிட்டு வந்தவங்க கட்டாயம் வேறு மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க நடக்கிற விதம், பேசுகிற விதம், போகிற விதம்லாம் கொஞ்சம் மாறி தான் இருக்கும். அப்போ நாங்கள் 40 வருஷமாக ஒன்றா கூட இருக்கிறோம், வேலைக்கு ஆகாது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்? ஒரு பெண் என்ன கூட ரொம்ப நாள் பழகிறதுனால புள்ள பெற்றுக்க முடியாது. ஒரு குவாலிட்டி டைம் எனக்கு கொடுத்தா தான் என்ன பண்ண முடியும், புள்ள பெற்றுக்க முடியும். பழகிறதுனால புள்ள பெற்றுக்க முடியும்னா அது குழந்தைங்க தான் அது மாதிரி நினச்சின்னு இருக்கும். நான் அவரை கூட பழகினுக்கிறேன், எனக்கு புள்ள பிறக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்? பழகிறதுனால புள்ள இல்லை, பழக்கத்தை தாண்டி ஏதோ ஒன்று தேவைப்படுது. அந்த மாதிரி இந்த 40 நாள் வந்து உனக்கானது. நீ வந்து என்கிட்ட தாங்க முடியாமல் போனவங்களும் உண்டு, 2-3 பேர், அதையும் கவனமாக இருங்க. வந்துட்டு நிறைய கிளாஸில் நான் பேசுறதெல்லாம் கேட்ட உடனே ஐயோ இவ்வளோ மோசமாக இருந்தாலும் என்னை பக்காவாக பார்த்துட்றானே, எனக்கு வெக்கமாக இருக்குதேன்னு ஓடுறவங்களும் உண்டு. இப்படிலாம் என்னால் பார்க்க, இப்படிலாம் என்னை பார்க்கக்கூடாது நீங்கள் பயந்து போன ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. அதையும் சொல்லி வைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். உங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு தைரியம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கே வர முடியும். நீங்கள் ஒரு 40 நாள் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பிஸியான ஆள்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்று விஷயம், 40 நாள் அங்கே கொடுத்துட்டு அடுத்த வேலை சோறுக்கு நான் பண்ணுறது ஒன்று இருக்குது. நான் ஒன்றும் இலவசமாக 40 நாள் நடத்தலை. அப்போது அந்த கிரிட்டீரியா நீங்கள் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் நான் 40 நாள் வரணும்னா நான் ஒன்றும் 40 நாள் இலவசமாக கூப்பிட்டு கொடுக்க போகிறேன், 40 நாள் உன்னை தர்மமாக பண்ணுறேன்னா கிடையாது. நான் தர்மம் தான் பண்ணுறேன். ஆனால் தர்மம் என்னடான்னா எனக்கான கூலியை வாங்கி தான் நான் பண்ணுறேன்.
அதனால் நான் ஒன்றும் இலவசமாகவும் பண்ணல, அதையும் நீங்கள் பார்க்கணும். ஆனால் உங்களுக்கான ஒரு 40 நாள் அவசியம் உங்களுக்கு தேவைப்படுது. இதுக்காக வாய்ப்பும் வச்சுக்கிறேன். ஒரு ஒரு வாரமாக தனியாக பிரித்து கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், குறிப்பிட்ட கண்டென்ட்டுக்காக மட்டும் கூட வந்துக்கலாம். எல்லாருக்கும் உதவணுமேன்றதுக்காக தான் அப்படின்னு செஞ்சுக்கிறேன். 40 நாள் ஒரு மனுஷன் வாழ்நாளில் கொடுக்க முடியாது. ஒரு வாரம் கொடுக்க முடியும், 10 நாள் கொடுக்க முடியும், 20 நாள் கொடுக்க முடியும். நான் அதுக்காகவே சிலபஸை முதல்லயே போட்டு இந்தந்த ஷெட்யூல்டு இது இது நடக்குதுன்னு சொல்லி உனக்கு எது தேவையோ அதுக்கு மட்டுமே என்ன பண்ணிக்கலாம், நீ வந்துக்கலாம். பட் உபதேசம் மஸ்ட். அதில் உபதேசம் வாங்கணும்லாம் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், எனக்கு கூட அந்த 10 நாளோ ஒரு வாரமோ கூட ட்ராவல் பண்ண முடியும். ஸோ உபதேசமும் ஒரு வாரமோ அப்படி வரலாம். எதுவுமே வராததுக்கு ஒரு நாள் கிளாஸ்க்கெல்லாம் வரலாம். இப்போ பணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உபதேசம்லாம் வாங்க தேவையில்லை, சும்மா நேரம் என்ன பண்ணிடலாம், வந்துடலாம். அந்த 40 நாளில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வந்துக்கலாம். அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் அங்கே கொடுத்து வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி, உங்கள்கிட்டேருந்து உதவியும் பெற்றுறேன். சில பேர் கமெண்ட்டும் போட்டிருப்பாங்க, உஷாராக இருங்க, இந்த ஆள்கிட்ட போய் பேசாதீங்க, உஷாராக இருங்க, ஆமாம் கறந்துருவான் அப்படிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த படத்தில் கமலஹாசனை கட்டி போட்டு சொல்லியிருப்பாங்களே, பேச்சு கொடுக்காதேன்ட்டு. பேச்சு கொடுத்தோடனே மாட்டினானா இல்லையா, தப்பிச்சும் போயிட்டானா இல்லையா, அந்த மாதிரி ஆகிட போகுது. அதனால் பேச்சு என் பேச்சு என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. இல்லை எனக்கு நல்லது, வாழ்க்கையில் ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுது, நான் வாழ்க்கையில் எவ்வளோ நாள் நான் வீணாக போயின்னு இது. நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்துட்டீங்கன்னா எவ்வளோ நாள் ஆகும் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு கை கால் முறிவு வந்துச்சுன்னா நீங்கள் லீவ் போட்டு 40 நாள் பத்துக்கு தான் செய்றீங்க. உங்கள் வாழ்நாள் நாளைக்கு முடிஞ்சிடும்னா என்ன செய்ய முடியும் யோசித்து பாருங்கள். நீங்கள் என்னமோ காலம்புல்லாக வாழ போகிறவங்களாம் இல்லை, அதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. நான் எனக்கு கொடுக்குற காசுனால மட்டும் உங்களுக்கு நஷ்டம்லாம் ஏற்படுதுன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டியதே கிடையாது. ஏன்னா பணம்னாவே பயணம் செய்கிறது தான். யாருக்கோ ஒருத்தர் ஏதோ ஒரு ரூபத்தில் குத்துட்டு போயிட போகிறீங்க. சாப்பிட்றதும் தூங்குறதும் இருக்கிறதும் மட்டும்தான் உண்மை, மீதி பணம்லாம் வேஸ்ட்டு தான். நீங்கள் எத்தனை கோடி சம்பாரித்து வச்சாலும் சாப்பிட முடியாது, சாப்பிட்றது தான் சாப்பிட முடியும். நிறைய மினிஸ்டருங்களுக்கெல்லாம் தெரியாமல் கோடி கோடியாக சேர்த்து வச்சுக்கிறாங்க, என்னன்னே தெரியாமல். உனக்கும் சொல்கிறேன், ஒன்றும் சம்பாதிக்காமல் இருக்கிறதும் முட்டாள்தனம் தான், சம்பாரிச்சிட்டு வாழாமல் இருக்கிறது அதை விட முட்டாள்தனம். இப்போ சம்பாதிக்க முடியல வாழன்றது வந்து அது ரெண்டாவது விஷயம். சம்பாதிக்க முடிஞ்சுமே கையில் இருந்துமே வாழாதவங்கெல்லாம் என்னை தெரிஞ்சுமே கடவுள் இந்த ஆளுக்கு தெரியும்னு எவ்வளோ திமிரா சொல்கிறான்னு தெரிஞ்சுமே இங்கே வந்து என்ன பண்ணலாம் நீங்கள் கேட்கலாம். என்னை எல்லா கேள்வியும் என்ன பண்ணலாம் நீங்கள் கேட்கலாம். அதுக்கான முழு ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குது. இன்னும் அந்த 40 டேஸில் நெருக்கம் அதிகம். பர்சனலாக என்ன கூட பேசலாம், உங்கள் பிரச்சனைகளை என் கூட சொல்லலாம், உங்களுக்கான தீர்வுகள் கட்டாயமாக வழங்கப்படும். நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழ்கிறதுக்கான வழியை கட்டாயமாக சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான 40 நாள் அது எனக்கான 40 நாளும் கூட தான். ஒரு நல்ல சந்தர்ப்பம், முடியும்னா என்ன பண்ணலாம், வரலாம். முடியலன்னா ஏதோ இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டியது தான், தப்பு கிடையாது.
கிரிட்டிசைஸ் பண்ணி விளம்பரமும் பண்ணலாம். இப்போது எனக்கான கூட்டமே நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கேயே. அவங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக கூப்பிட்டு வச்சு பார்ட்டியெல்லாம் வச்சு இந்த ஆள் 40 நாள் நடத்துகிறான், எல்லோரும் ஏமாற்றிக்கிறான், உஷாராக இருக்கும், போகாதீங்கன்னு சொல்லணுங்கிறாங்க. அதனால 2 பேர் வருவாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சரியில்லைன்னு சொல்லி 4 பேர்கிட்ட போய் சொன்னீங்கன்னாவே, இந்த ஆள் சரி கிடையாது, அந்த ஆள் சரியில்லைன்னா அவன் சரியாக தான் இருப்பான், இவன் லூசு சொல்கிறான்னா என்ன தான் இருக்கான், அவன் சரியாக தான் இருப்பான்னு வர்றவங்களும் உண்டு. அதனால் நீங்கள் என்னை திட்டினா கூட விளம்பரப்படுத்துறீங்கன்ற நான். அதனால் தயவுசெய்து அதை நாச்சும் செய்யுங்க. எதுவுமே செய்யாமல் கண்ணு காணாமல் போகும்போது தான் தப்பு. ஒன்றுமே இல்லாத மாதிரி கம்முனே போயிடுறீங்கன்னு வச்சியேன், அப்போ தான் நான் இவ்வளோ பேசுனது வேஸ்ட் ஆகிடும். திட்டினா கூட நல்லது, ஏன் 4 பேர் போய் சேர்ந்துருவேன். தனியாக சத்சங்கம் நடத்தி 4 பேர் சொன்னால் கூட. அதனால் திட்டுறதுன்னா ஃபேஸ்புக்லேயே போய் வீடியோவை கிளிக் பண்ணி கட் பண்ணி என்ன பண்ணுங்கள், திட்டுங்க, பணம் வாங்குவார் இருந்தாலுன்னு சொல்லுங்கள். அப்படி சொன்னால் 4 பேருக்கு தெரிய வருவேன். இப்போ யாருமே பேசுறது கூட இல்லை, என்னை திட்டி கூட பேச மாட்டேன், உசாராக பேசுவேன். நான் திட்டியே பேசுகிறேன் ஒரு ஒருத்தனையுமே, நான் பேர் சொல்லியே திட்டியெல்லாம் பேசிக்கிறேன். அப்படிலாம் யாருமே பேசலை, கம்முனே தான் சில. எவ்வளோ அடி வாங்கினாலும் என்ன அடிக்கலை அவர் அப்படின்னு. இந்த 40 நாள் அப்படிலாம் நீங்கள் பண்ண முடியாது. அம்மா அழுவீங்க, கசுக்குவீங்க, சீ போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலான்னு கூட தோணும் உங்களுக்கு. அம்மா என்கிட்டயே வந்து சொல்லுங்க, இப்படி போயிடலான்னு நினச்சேன் அப்படின்னுவீங்க. அது மாதிரிலாம் பல கூத்தெல்லாம் நடக்கும். அங்கே வந்துட்டு சரியாகி ரொம்ப கிளியர் ஆகி அம்மா சிரிப்பீங்க. உங்களை பார்க்கறதே வித்தியாசமாக இருக்கும். நம்ம பார்த்துட்டு ரசிப்போம் பாரு. ஒரு பொம்மையை அழகு பற்றிட்டு ரசிக்கிறது ஒரு சந்தோஷம் மாதிரி. ஒரு மனித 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 மனத்தை தெளிவாக்கிட்டு அது அழகாக அந்த பார்க்கறதுக்கு என்ன இருக்கும் நமக்கு? ஏன்னா சுற்றி வரும் பூக்கள்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். எல்லா மனிதனும் மகிழ்ச்சியோடு இருந்தானா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். என்னோடய சன்மானம் அதுதான். சாதாரண தரையில் உட்காந்து பேசியிருக்கலாம், கேட்க மாட்டீங்க, கேட்காது. ஏன்னா குண்டில் இட்டால் தான் விளக்கு. போஸ்ட்டு கம்பத்தை நேரம் எடுத்து போய் மேலே போட்டால் தானே அது லைட்டு. பழம் நோண்டி போஸ்ட்டு லைட்டு போட்டு என்ன புரியுதுன்னா, நல்லா ஒரு ஆள் தொலை போட்டு ஒரு 2000 மீட்ரு ஒரு 2000 அடி உள்ளே நோண்டி பெரிய போக்கஸ் லைட் எதுவுமே உள்ளே போட்டு ஏறி வச்ச யாருன்னா லாபம் உண்டு. ஐயோ நீ தான் எல்லாம் தெரிஞ்சவனாச்சு, நீ தான் போக்கஸ் லைட் ஆச்சு, நீ பள்ளத்தில் இருக்குன்னா யாருன்னா வெளிச்சம் போனால் இன்னும் உயரத்துக்கு, இன்னும் சிகரத்தை அஞ்சா வானத்தை அடைன்ற மாதிரி எல்லையற்று போகிறது தான் வாழ்க்கை. எல்லையற்று போகணும். மரணம் கூட எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், எங்குமா நான் இன்னும் அந்த மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கை கொண்டாட்டம் வந்து உனக்கும் அதான் சந்தர்ப்பம். வந்தால் வெற்றி பெறலாங்க, அதுக்கு அசூரன்ஸ். நான் கொண்டில் நீ எழும்பிச்சு எழும்பிட்டோம், ஒழுங்காக ஒழுக்கம் ஒன்று வந்துடும், டைம் மேனேஜ்மெண்ட்டு சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா நீங்கள் திரும்ப சோம்பேறி வரணும், ஊக்கம் இல்லாத ஒரு அதையும் அங்கே குத்தி கொடாஞ்சி ஊக்கத்தையும் உருவாக்கியிருப்பேன். எல்லாத்தையுமே தூரத்தட்டு வாழ்வீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள் தான் அப்படின்னா வரவானா. என் பேச்சை நான் கேட்க மாட்டேங்க அப்படின்னு என்ன பண்ணுவேண்ணா, வரவானா. என் பேச்சை நான் கேட்பேன்னா வாங்க. யாருக்கான நாள் இது? அதெல்லாம் அப்படின்னா பெருசாக சொல்கிற சத்சங்கத்தில் நான் சொல்கிறாருன்னாக்கா அப்படிலாம் கிடையாது. நான் சத்சங்கத்தில் வாய் திறக்கிறதே இல்லை. இவ்வளோ பேசி நீங்கள் சத்சங்கத்தில் இல்லை உபதேசம் வாங்கும் போதோ இல்லை பாடம் நடத்தும் போதோ பார்த்த ஒரு ஆளை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா 100% பார்க்கலாம். அங்கே 40 டேஸில் 100% என்னை முழுசுமாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன புரிஞ்சிச்சானா உங்களுக்கு உங்களை புரிஞ்சிடும். நல்லா இருக்கலாம், வாங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.